Welcome to Thusanth vlog. இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மன்னாரில் பள்ளிமுனை கிராமத்தில் இருக்க பெருக்க மரத்துக்கு தான் வந்திருக்கேன். Perukka maram எப்படி இருக்குது, இலங்கையில் இருக்க மன்னார் மாவட்டத்தில் இருக்க இந்த பள்ளிமுனை கிராமத்துக்கு இந்த Perukka maram எப்படி வந்தது, எதுக்காக அளவு கடந்த சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே வந்து இந்த மரத்தை பார்க்குறாங்க, இந்த மரத்தில் சிறப்பு என்னன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ திறந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மரத்தோட பேர் பார்த்தீங்கன்னா Perukka maram. இது வந்து ஆங்கிலத்தில் Baobab ட்ரீன்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஊர் வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதை பெருக்க மரம்னு சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். இந்த Perukka maram பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அகலமாக இருக்கும். இந்த உலகத்திலேயே அகலமான மரம்டா இந்த Perukka maram தான். இந்த பெருக்க மரத்தோட தாயகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள் தான் இந்த பெருக்க மரத்தோட தாயகம். ஆப்பிரிக்காவில் மட்டும் இல்லாமல் மடகாஸ்கர் மற்றும் ஆஸ்திரேலியாவில் கூட இந்த மரங்கள் இருக்குது. இந்த உலகத்திலே இவ்வளவு அகலமாக வளரக்கூடிய இந்த மரம் ஏன் ஆப்பிரிக்க நாடுகளை சொந்தமாக கொண்டதுண்டா, ஆப்பிரிக்காவில் வந்து நிறைய நாட்கள் வந்து வறட்சியாக தான் இருக்கும். அங்கே தண்ணி வந்து கிடைக்கிறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். இந்த மரத்தோட வேர் வந்து நிலத்திர ஆழத்துக்கு போய் தண்ணீரை உறிஞ்சி தன்னகத்துக்குள்ளேயே வச்சுக்கொள்ளும். ஒரு மரம் பார்த்தீங்கன்னா 1,20,000 லிட்டர் வந்து தனக்குள்ளே சேர்த்து வச்சிருக்கும். ஆப்பிரிக்க நாட்டுக்கு சொந்தமான இந்த மரம் வந்து எப்படி இலங்கைக்கு வந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மரத்தோட இலை வந்து ஜானைகளாலையும் குதிரைகளாலையும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு இலையாக இது காணப்படுது. அப்போ அந்த நேரங்களில் கிட்டத்தட்ட 700-800 வருடங்களுக்கு முன்பு வந்து அரேபியர்கள் வந்து வணிகங்களுக்காக எங்களோட நாடுகளுக்கு வந்திருக்காங்க. அப்படி வரும்போது அவங்களோட குதிரைக்கு தீவனமாக இந்த பெருக்க மரத்தோட காயை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த பெருக்க மரத்தோட காயை கொண்டு வந்து தாங்கள் எங்கெல்லாம் வணிக செயற்பாடுகள் ஏற்படுத்துகிறாங்களோ அங்கெல்லாம் இந்த பெருக்க மரத்தை வச்சு வளர்த்து அந்த இலைகளை வந்து தங்களோட குதிரைகளுக்கும் ஜானைகளுக்கும் வந்து தீவனமாக போட்டிருக்காங்க. அப்படித்தான் இந்த பெருக்க மரம் வந்து வணிகத்துக்காக உலகம் முழுக்க போகிற அரேபியர்கள் வந்து கொண்டு போய்தான் இந்த பெருக்க மரம் வந்து ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வேறு நாடுகளுக்கும் பரவ தொடங்கிச்சு. அப்படி ஒரு மரம் தான் இலங்கையில் மன்னார் மாவட்டத்தில் இருக்க இந்த பள்ளிமுனை கிராமத்திலையும் இன்றளவும் காட்சி தருது. பெரிய ஒரு வரலாற்று சின்னமாகவும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கிற ஒரு மரமாகவும் காணப்படுது. அதை விட ஆசியா கண்டத்திலேயே இருக்கிற மரத்திலேயே மிகவும் அகலமான மரமாக இந்த மன்னாரில் இருக்க இந்த பள்ளிமுனை கிராமத்தில் இருக்க இந்த மரம் தான் அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதனாலேயே பெருமளவான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த மரத்தை பார்வையிடறதுக்காக வருவாங்க. நான் முதல்ல சொன்னது போல ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட இந்த பெருக்க மரம் வந்து நிறைய மனித தேவைகளுக்கும் பயன்பட்டு கொண்டு வருது. ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்பிரிக்க பழங்குடியினர் வீடா இந்த பெருக்க மரம் தான் காணப்படுது. ஏன்னு சொன்னால் இதோட தண்டு ரொம்பவுமே பெருசாக இருக்கிறதால ஒரு குடும்பங்களில் ரெண்டுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கூட ஒரே மரத்தில் வசிக்கக்கூடிய அளவு இடவசதியை கொண்ட மரமாக இது காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்காவில் வறட்சி சூழல்ன்றபடியாக வெயில்ற தாக்கம் வந்து கோரமாக இருக்கும். அதால் இந்த மரத்துக்குள்ளே குடஞ்சி அதுக்குள்ளே போய் அவங்களோட வாழ்விடங்களை அமைச்சு கொள்வாங்க. ரொம்பவுமே குளிர்மையாகவும் இருக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. முந்தைய காலத்தில் தான் அப்படின்னு பார்த்தா இன்றளவும் கூட பல ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள்ற வீடா இந்த பெருக்க மரம் தான் காணப்பட்டு வருது. அதை விட மேலதிகமாக 200-300 ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காக்குள்ள நடந்த நிறைய கலவரங்கள்ன்ற போது 40க்கும் மேற்பட்டோர் வந்து இந்த பெருக்க மரத்துக்குள்ள ஒளிஞ்சிருந்து தங்களோட உயிர்களை காப்பாற்றி கொண்டதாகவும் நிறைய வரலாற்று சான்றுகள் கூறுது. அந்த அளவுக்கு 40 பேர் உள்ள இருக்கிற அளவுக்கு இந்த பெருக்க மரத்தோட அகலம் அவ்வளவு பெருசாக இருந்திருக்கு. உதாரணமாக இந்த பள்ளிமுனையில் இருக்க அந்த பெருக்க மரத்துக்கு வாரவங்க வந்து எல்லாரும் சேர்ந்து கை கோர்த்து இப்படி சுற்றி நின்று பார்ப்பாங்க. அப்போ நான் இன்றைக்கு தனியாக தான் வந்திருக்கேன். அப்போ எத்தனை பேர் சேர்ந்தா இந்த பெருக்க மரத்தை சுற்றி நாங்கள் கை கோர்த்து பிடிக்கலாம் அப்படி சொல்லி நான் இன்றைக்கு பார்க்க போகிறேன். நான் தனியாக வந்ததால் ரெண்டு கையையும் பிரித்து அடையாளம் வச்சு நான் தனியே அந்த அடையாளங்களை அப்படியே பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து இந்த முழு பெருக்க மரத்தோட சுற்றளவும் எத்தனை பேர் சேர்ந்தா இதை நாங்கள் சேர்ந்து பிடிக்கலாம்னு சொல்லி தான் இன்றைக்கு அளந்து பார்க்க போகிறேன். இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொன்னால், இந்த பள்ளிமுனை கிராமத்தில் இருக்க இந்த பெருக்க மரத்தை தங்களோட கிராமத்தோட வரலாற்று சின்னமாக நினைச்சு இந்த பெருக்க மரத்தை பாதுகாப்பாக பராமரிச்சுட்டு வர்றது வந்து இந்த ஊர் மக்கள் தான். அதுலேயும் குறிப்பாக இந்த ஊரோட இளைஞர்கள் தான் இந்த பெருக்க மரத்தை சுற்றி சிரமதானங்கள் செய்கிறதா இருக்கட்டும், அபிவிருத்தி வேலைத்திட்டங்கள் செய்கிறதா இருக்கட்டும், இந்த பெயர் பலகைகளை புதுப்பிக்கிறதா இருக்கட்டும், இந்த கிராமத்து இளைஞர்கள் தான் இந்த பெருக்க மரத்தை சிறப்பாக பராமரிச்சுட்டு வராங்க. இது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 15 பேர் சேர்ந்தா தான் இந்த பெருக்க மரத்தோட சுற்றளவுக்கு கொல்லப்படுது.
15 பேர் சேர்ந்தா தான் இந்த மரத்தோட சுற்றளவுக்கு வருதுன்றா கிட்டத்தட்ட 18 தொடக்கம் 20-22 மீட்டர் வரைக்கும் அண்ணளவா இந்த மரத்தோட சுற்றளவு இருக்கும்.
இப்போ பார்க்குறதுக்கு மரம் ஃபுல்லாக இலைகளோட எவ்வளோ அழகாக இந்த மரம் இருக்குது. இலையுதிர் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இலை கூட இருக்காது, அவ்வளோ இலைகளுமே உதிர்ந்துரும். உதிர்ந்த பிறகு இந்த மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரத்தோட கிளை அமைப்பு வந்து வேர் வந்து படர்ந்திருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த மரத்தை வந்து இலையுதிர் காலத்தில் பார்த்தா மரத்தை பிடுங்கி தலகுலாக வச்சிருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த பெருக்க மரத்தோட சுற்றளவு, உயரம் மற்ற இந்த மரம் எப்படி கொண்டு வரப்பட்டது, இந்த மரத்தோட ஆரம்ப கட்ட வரலாறுகளை வந்து மிகவும் சுருக்கமாக ஒரு பெயர் பலகை மூலம் இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. புதுசாக இந்த மரத்தை பார்க்க வரவங்க இதை பார்த்து நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொள்றது முகமாக இந்த பெயர் பலகை வந்து வச்சிருக்கிறாங்க. இதில் குறிப்பிடப்பட்டிருக்க விஷயங்களை பார்த்தோம்னு சொன்னால் 1277ஆம் ஆண்டளவில் அரேபியர்களால் ஒட்டகத்திற்கு உணவாக இந்த விதைகள் கொண்டு வரப்பட்டு தான் அதிலிருந்து முளைத்த மரம் தான் இந்த பெருக்க மரம்னு சொல்லி தான் இது நம்பப்படுது. அதே அளவில் பார்த்தீங்கன்னா இந்த பெருக்க மரத்தோட ஆயுள் வந்து 1000 ஆண்டுகள். இந்த பெருக்க மரம் இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பெருக்க மரம் வந்து 700 தொடக்கம் 800 ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இன்னும் 300 ஆண்டுகள் ஆனாலும் இந்த பெருக்க மரம் வந்து இதே கம்பீரமாக இருக்கும்ன்றதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இந்த பெருக்க மரம் சம்பந்தமான நிறைய விடயங்களை நாங்கள் இன்றைக்கு பார்த்துருக்கோம். நம்மளோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு ஆதரவு தாங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.